Summa Parrunga Boss.
Hi, hello, வணக்கம். Welcome to the channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அயன் டோம். அயன் டோம் பற்றி நிறைய பேர் நிறைய இடத்துல கேள்விப்பட்டுட்ருக்கோம். ஆனால் அப்படின்னா என்ன, அது என்ன செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அயன் டோம் வந்து ஒரு short range rocket interceptor system, அதாவது ground to air missile defence system or air defence system அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அயன் டோமை முத முதல்ல கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா israel நாட்டில் இருக்க ரெண்டு நிறுவனங்கள், Rafael Advanced Defence System and Israel Aerospace Industries. இந்த ரெண்டு நிறுவனங்களும் ஒன்னா சேர்ந்து அமெரிக்காவோட ஃபினான்ஷியல் அண்ட் டெக்னாலஜிக்கல் சப்போர்ட்டை வச்சு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது டூ தௌசண்ட் லெவன்லேயே ஒர்க் கம்ப்ளீட் ஆகி யூசேஜ்க்கு வந்துருச்சு. ஆனால் இப்போ ரீசண்டாக எல்லாருமே இந்த அயன் டோமை israel நாட்டோட பெரிய பாதுகாப்பு கவசமாக சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா palestine நாட்டுக்கும் israel நாட்டுக்கும் ரொம்ப நாளாவே சண்டை போயிட்டு இருக்குதுங்க. அதனால palestine நாட்டில் இருக்க காசா ஸ்ட்ரிப் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து israel நாட்டை அழிக்கிறதுக்காக மெயினா israel நாட்டோட கேபிட்டலை டார்கெட் பண்ணி நூறுல இருந்து ஆயிரக்கணக்கான ராக்கெட் அண்ட் மிசைலை அனுப்புறாங்க. இப்படி வர்ற மிசைலும் சரி ராக்கெட்டும் சரி ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல மாயமா மறைஞ்சிருது. அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அயன் டோமால தாங்க. அப்படி இந்த அயன் டோம்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அயன் டோமுக்கு பின்னாடி ஒரு வலிமையான ரொம்ப நுணுக்கமான அதிநவீன ரேடார் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த அயன் டோம்ல நிறைய பேட்டரிஸும் இருக்குதுங்க. ஒவ்வொரு பேட்டரிஸ்லயும் மூணுல இருந்து நாலு லான்ச்சர் இருக்குது. ஒவ்வொரு லான்ச்சர்லயும் இருபது மிசைல்ஸ் இருக்குதுங்க. இந்த மிசைல்ஸை தான் main interceptor of the Iron Dome system அப்படின்னு சொல்றாங்க. இந்த மிசைல்ஸை டேமர் மிசைல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப இந்த ரேடார் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு நாடு israel நாட்டை நோக்கி அழிக்கிறதுக்காக ராக்கெட்டோ மிசைலோ அனுப்புனா அதை சென்ஸ் பண்ணி இந்த டேமர் மிசைலை அனுப்பி ஸ்பேஸ்ல வச்சு அப்படி வர ராக்கெட்டையும் மிசைலையும் அழிச்சிருங்க, நல்லிஃபை பண்ணிடும், கீழே வரவே விடாதுங்க. இப்படி இது எவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா palestine நாட்டிலேருந்து வந்த நூறுல இருந்து ஆயிரக்கணக்கான ராக்கெட் அண்ட் மிசைல்ஸ்ல தொண்ணூறு சதவீதம் எல்லா ராக்கெட் அண்ட் மிசைல்ஸையும் இதை அழிச்சு israel நாட்டை பாதுகாத்துருக்குங்க. அதனாலதான் இந்த அயன் டோம் சிஸ்டமை israel நாட்டோட பெரிய பாதுகாப்பு கவசமா எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு வெற்றிகரமா போயிட்டு இருக்க இந்த அயன் டோம் சிஸ்டமோட நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதோட காஸ்ட் தாங்க.
palestine நாட்டிலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு ராக்கெட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆயிரம் அமெரிக்கன் டாலர் தாங்க. ஆனா இந்த அயன் டோம் சிஸ்டம்ல பயன்படுத்துற பேட்டரிஸோட விலை ஐம்பது மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் அண்ட் அதுல இருக்கிற மிசைல்ஸோட விலை எண்பதாயிரம் அமெரிக்கன் டாலர்ஸுங்க. இவ்வளவு அதிக மதிப்புள்ளதாங்க நம்ம அயன் டோம் சிஸ்டம்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவு அதிகமான மதிப்புள்ளதா இருக்கிறதுனால எல்லா நாட்டிலையும் இது வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அயன் டோம் சிஸ்டம் israel நாட்டுல ஒரு இடத்துல மட்டும் பெர்மனண்டா ஒரு பில்டிங் மாதிரி இல்லாம மொபைல் சிஸ்டமாவும் இருக்குதுங்க. அதாவது ஒரு வேன்ல வச்சு எந்தெந்த இடத்துக்கு கொண்டு போய் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல நம்ம வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இது பெர்மனண்டாவும் இருக்கு, மொபைலாவும் இருக்கிறதுனால israel நாட்டுக்கு இது வந்து ஒரு பெரிய தெம்பாவே இருக்குதுன்னு நம்ம சொல்லலாங்க. இந்த அயன் டோம் சிஸ்டம் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிறதுனால israel மக்கள் அவங்களோட அன்றாட வாழ்க்கையை ரொம்ப நிம்மதியா வாழ்றதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய சாதனையா கூட நம்ம சொல்லலாம். அண்ட் இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பை.